மண்டை பூரா வலிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி மட்டும் வலிக்கும். அது வந்து மைக்ரேன் ஹெட்டேக்கு. அதுக்கு உண்டான மூலிகை மருந்து நம்மகிட்ட அற்புதமான மருந்து இருக்குது. இந்த மைக்ரேன் ஹெட்டேக்கு உண்டான மூலிகை மருந்து எடுக்கும்போது இதிலிருந்து முழுமையாக வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு அந்த மண்டை வலி, தலைவலி அப்படிங்கிற ஒரு வேதனைங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஆனால் என்ன, எடுத்தோடனே இந்த மருந்து வேலை செய்யாது. அந்த இது வந்து ஒரு மாசமாவது ஆகும் உங்களுக்கு வலி லைட்டாக நிற்கிறக்கே. ஏன்னா மைக்ரேன் ஹெட்டேக்கு உண்டான மருந்து வலி மாத்திரை கிடையாது, இயற்கையாக ரெடி ஆகிறதுனால எடுத்தோடனே அன்னைக்கெல்லாம் வலி நிற்காது. ஒன் மந்த் ஆகுங்க, முள்ளதான் நிற்க. ஒரு அஞ்சாறு மாதம் ஏழு எட்டு மாதம் எடுக்க வேண்டியது வரும். அந்த மைக்ரேன் ஹெட்டேக்கில் இருந்து முழுமையாக சுத்தமாயிருவீங்க, முழுமையாக வெளியே வந்துடலாம். நீங்கள் வண்டியில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் வெளியூர் போனாலும் உறக்கம் இல்லாமல் இருந்தாலோ, ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் தூக்கம் கெட்டதுன்னா ஹெட்டேக் வந்துடும். அதே மாதிரி ஒரு ஃபோனு கொஞ்ச நேரம் விடாமல் பார்த்தா ஹெட்டேக் வந்துடும். கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்தால் ஹெட்டேக் வந்துடும். இந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை செஞ்சா போய் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்கார்ந்தாவே ஹெட்டேக் வந்துருச்சுங்க, என்னால் வேலையே பண்ண முடியலம்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒன் மந்த் எடுங்க, ஒன் மந்த்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அடுத்த மாதம் சுத்தமாகவே ஹெட்டேக் இருக்காது. அப்புறம் ஒரு ஏழு எட்டு மாதம் விடாமல் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இந்த அலர்ஜிக்கோ மற்றதுக்கெல்லாம் மெடிசன் அடிக்கணும்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ் பாஞ்சு நாளே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஹெட்டேக்குங்கிறது கொஞ்சம் மொல்லதான் வேலை செய்யும், ஆனால் நல்லா இருப்பீங்க. நீங்கள் மற்ற பக்கம் இதனால வரைக்கும் நீங்கள் ஆயுர்வேத, சுத் சித்தா, யுனானி, ஹோமியோபதி என்ன வைத்தியம் பண்ணியிருந்தாலும் நம்ம மருந்து ஒரு டிப் நீங்கள் நம்பி எடுங்க. நீங்கள் எந்த ஊர் இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடறோம். நீங்கள் அங்கேயே